Hi friends, welcome to our channel. And இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ப்ராடக்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரிவ்யூன்னு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் அந்த ப்ராடக்ட் ஒன்ஸ் வாங்கியிருந்தேன் அண்ட் ஸோ யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது செகண்ட் பார்சல். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அண்டு என்னோடய குட்டி பாப்பா இங்கே என் கூடவே இருக்காங்க. அண்டு ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம். அண்டு இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணலாம். என்னது? ஸோ ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு தான். ஸோ ரெண்டு செட் தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு செட்டை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு செட்டை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள், ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளாடி இன்னொரு கவரில் அழகாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டு அதிலேருந்து நாங்கள் வந்து இதை வந்து செப்பரேட்டாக எடுத்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. அண்டு கவருக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான். ரொம்ப லென்த்தியாக ரொம்ப பெருசாக இருக்காது. ஸோ மீடியம் சைஸில் நமக்கு ஷெல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிச்சனில் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்மளோட ரெஸ்ட் ரூமில் யூஸ் பண்ணலாம், அப்புறம் ஹால்லையாக இருக்கட்டும், இல்லை ரூம்லையாக இருக்கட்டும், எங்கே வேணும்னாலும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து மீஷோலேருந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அண்ட் இது என்னோடய செகண்ட் டைம் தான் நான் இது திரும்ப வாங்குகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வாங்கினதுமே ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு நிறையா திங்ஸை வந்து இதில் வந்து வைக்கலாம். அண்ட் இது நீங்கள் ரெஸ்ட் ரூமுக்கு கூட வாங்கி வைக்கலாம், நல்லா இருக்கும். நமக்கு திங்ஸ் எல்லாம் இதில் வேணும்னா வச்சுக்கலாம். அண்டு இது அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குடு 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 இதை நாம் எப்படி செட் பண்ணி நாம் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒரு பார்சலை ரிமூவ் பண்ணியாச்சு. அண்டு செகண்ட் ஒன்று நம்ம இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்டு இப்போது செகண்ட் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அண்டு அதுலேயுமே சேம் தான். அண்ட் இந்த கவருக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளோட வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி வைக்கணும். ஸோ இதை நம்ம வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இதில் நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதை வந்து அட்டாச் பண்ணி விட வேண்டியது தான், இந்த ட்ரேயை அட்டாச் பண்ணி விட வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒரு செட் என்னோடய கிச்சனில் நான் வந்து ஒரு செட்டு ஷெல்ஃப் வச்சுருக்கேன். அண்ட் இது என்னோடய செகண்டு தான். ஸோ இது காம்போவாக எனக்கு கிடச்சிச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஷெ கிச்சனில் ஷெல்ஃப் அதிகமாக இல்லை, இல்லை உங்களுக்கு வந்து எதையுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு இல்லை உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஷெல்ஃப் நீங்கள் வாங்கி செட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒன்று வச்சுருக்கேன். அண்டு இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இது வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது, ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான், அஃபோர்டபுள் ப்ரைஸ், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. அண்ட் இந்த ஆர்டிஃபிஷியல் வால் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் ஓப்பனிங்ஸ் ஆர் ஹோல்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை இது ஆக்சுவலி பார்க்குறதுக்கு ஒரு பொம்மை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வெயிட் பண்ண தாரேன். நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக அட்டாச் பண்ணிக்கலாம். அண்ட் அது மாதிரி தான் அந்த சைடையும் இன்னொரு சைட்லேயும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஸ்ட்ராங்காக அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஸோ பாருங்கள், நம்ம நம்மளோட வாலில் வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ் இந்த ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம நம்மளோட வாலில் வந்து அழகாக வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ வாலில் இந்த ஸ்டிக்கரை பேஸ்ட் பண்ணி நம்ம இதில் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி விட்டால் போதும். அண்ட் அது அழகாக ஈஸியாக செட் ஆயிரும். அண்ட் அவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் இது வந்து இதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கினஸ் போகாது. ஸ்டிக்கர் வந்து ரொம்ப நல்லாவே ஆக்ட் ஆகும், ரொம்ப நல்லாவே ரொம்ப ஸ்டிக் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டிக்கினஸ் சீக்கிரமாக போகும், சீக்கிரமாக கீழே விழுந்துரும் அப்படியெல்லாம் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நம்ம நம்மளோட கிச்சனில் இதை செட் பண்ணலாம். இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. அண்ட் இப்போ நம்ம இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சனில் செட் பண்ண போகிறோம். அண்ட் கிச்சனில் இங்கே தான் செட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஒன்று செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இதுதான் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கிறது. அண்ட் இப்போ இங்கே ஒன்று செட் பண்ண போகிறேன், அண்ட் மேலே ஒன்று செட் பண்ண போகிறேன். ஸோ இந்த டைல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஓரளவு. என்னோடய குட்டி பாப்பா அதை வச்சு இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க அதை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே தான் நம்ம வந்து பேஸ் இங்கே நம்ம இங்கே செட் பண்ண போகிறோம். இந்த இதில் இந்த கெட்டிலுக்கு இந்த பக்கத்தில் ஒன்று செட் பண்ண போகிறோம், ஒன்று மேலே செட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க செட் பண்ணலாம். ஸோ வாங்க எப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று செட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். டிஸ்டர்ப் பண்ணாத பேபி. ஒன்றை வந்து நம்ம செட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்கும். இவ்வளோ ஸ்பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். சைடை பாருங்கள், சைடு பாருங்கள், ஃப்ரண்ட் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த ஒன்றுக்கு ரெண்டு ஸ்டிக்கர் இருக்கும். ஸோ இந்த ஸ்டிக்கரை நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வாலில் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அதை வந்து அதில் ஃபிட் பண்ண வேண்டியது தான். ஸோ நம்ம இப்போ ஸ்டிக்கரை பேஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லாவே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை தான் நம்ம வந்து செட் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவும் இருக்கும் பாருங்கள். ஸோ ஒன்றை தனியாக எடுத்துக்கிட்டோம்னாலே கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும். அண்ட் என்னோட குட்டி பாப்பா அதை வச்சு விளையாடிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதை வச்சு விளையாடிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் நான் ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா இதுதான் பாருங்கள், இதுதான். அண்ட் இது வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும். அண்டு அதில் நான் சின்னதாக ஒரு பிளான்ட் வச்சுருக்கேன், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னோட கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான திங்ஸு ஒரு இதில் நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல தான் ஒன்று செட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அண்டு மேலே ஒன்று செட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்போ அப்போ மூணு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் செவன்ட்டிக்கு கிடச்சி இந்த ரெண்டுமே. ஸோ அப்போ ஒன்னோட ப்ரைஸ் எப்படின்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எனக்கு கிடச்சிருச்சு. அண்ட் இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து இப்போ வந்து இதே மாதிரி நம்ம இங்கே வந்து அழகாக வந்து நம்ம வந்து செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம இப்போ பாருங்கள், இந்த ஸ்டிக்கர். ஸோ இந்த ஸ்டிக்கரை நம்ம அதில் ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும், அதை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கோம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ நீங்கள் அங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல அழகாக பேஸ்ட் பண்ணியாச்சு. பேபி தாங்க. அண்டு நெக்ஸ்ட்டு நம்ம இதை இப்படி வச்சுட்டு தான் அடுத்ததை நம்ம செட் பண்ண முடியும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக எங்கே பேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து இப்படி வச்சு பார்க்குறேன். ஸோ இதில் நம்ம பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து பேஸ்ட் பண்ணலாம்.
நம்ம இப்போ ரெண்டையுமே பேஸ்ட் பண்ணியாச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம செட் ஆகுற மாதிரி கொஞ்சம் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அது நல்லா டைட்டாக வந்து அது ஸ்டிக் ஆயிரும், செட் ஆகி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டிக் பண்ணியாச்சு. அண்ட் இதில் நம்ம அழகாக இதில் பாருங்கள், இதில் இதோட ஹேண்டில் சின்னதாக ஒரு ஹூக்கு மாதிரி இருக்கும். இதை தான் நம்ம அங்கே அட்டாச் பண்ணி விடணும், பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் செட் பண்ணி எடுத்தாச்சு அழகாக. ஸோ இப்போ நம்மளோட செகண்ட் ஷெல்ஃப் வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களே பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்மளோட செகண்ட் ஷெல்ஃப் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது ஃபர்ஸ்ட் ஷெல்ஃப், இது செகண்ட் ஷெல்ஃப், பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கான்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு நீங்கள் இதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அழகாக வந்து மீஷோவில் சர்ச் பண்ணால் உங்களுக்கும் வாங்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம தேர்ட் ஒன் வந்து இங்கே செட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதே மெத்தடில் நம்ம நம்மளோட தேர்ட் ஷெல்ஃபையும் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணி எடுத்தாச்சு. என்னோடய குட்டி பாப்பா வந்து அந்த ஸ்டிக்கரோட ஸ்டிக்கரை யூஸ் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மூணு அழகாக வந்து செட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். அண்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து திங்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு நான் இதெல்லாம் இப்போதைக்கு இதெல்லாம் இதில் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான திங்ஸ், உங்களுக்கு ஷெல்ஃப் எக்ஸ்ட்ராவாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி அழகாக வந்து நீங்களும் செட் பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரீசெண்டாக தான் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி தான் இது பார்த்தேன். பட் எனக்கு வந்து கான்ஃபிடெண்ட்டாக இல்லை இது வந்து செட் ஆகுமா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சாம்பிள் வாங்கி பார்த்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சாம்பிள் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தேன் இல்லையா, ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் எகெயின் இப்போ திரும்ப ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட கிச்சனில் ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகும் உங்களுக்கு நீங்கள் வேணும்னா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்டு இது எப்படி வாங்கணும் அப்படின்னா நான் உங்களுக்கு அதோட இமேஜை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோவில் கொண்டு போய் அட்டாச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துடும். ஸோ அண்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.